இன்றைக்கி ஃபுல் டே விலாக் பார்த்துடலாமா? காலையில் எழுந்ததும் போயிட்டு தோட்டத்தில் ஃபஸ்ட்டு தோட்டத்தை கதவு திறந்துட்டு அதுக்கப்புறம் பால் எடுத்து வெளியில் வச்சுருவேன். இதுதான் டெய்லி மார்னிங் ரொட்டீனாக இருக்கும். பால் வந்து இந்த டப்பாவில் தான் வாங்கி வைக்கிறேன். அப்புறம் எழுந்தோடனே ஜன்னலையும் திறந்து விட்டுடுவேன். கொஞ்சம் வென்டிலேஷனாக இருக்கும். முன்னாடியே இந்த வீட்டில் ஜன்னல்லாம் இருக்காது, ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இப்போ இங்கே ஜன்னல்லாம் இருக்கிறது வந்து காலையில் திறந்து அந்த காற்று வந்து உள்ளே வரக்குள்ளே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதெல்லாம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். அப்புறம் பால் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு சாப்பாட்டுக்கு ஒரு பக்கம் வச்சுட்டு கடகடன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நேற்று கடைக்கு போனப்போ புதினா கொத்தமல்லிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தனித்தனி டப்பாவில் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்குள்ளே மேடம்லாம் எழுந்து வந்துட்டாங்க. வந்தோடனே உங்கள் தோட்டத்தை போய் ஒரு 4-5 நாளாக இந்த பூ எப்போ பூக்கும் எப்போ பூக்கும்னு பார்த்துட்டே இருக்காங்க. அதை இன்றைக்கி பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவும் எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் லெமன் சாதம்லாம் செஞ்சு சாப்பாடு கட்டி பசங்களை அனுப்பி விட்டேன். காலையில் கிச்சடின்றதுனால அவ்வளோ கஷ்டம் சாப்பிட்றதுக்கு, அதனால் ஊட்டி விட்டுட்டேன். இவங்களோட தென்னை மர ஜுண்டி எப்படி இருக்குன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் கிளம்பி இவங்க போனதுக்கப்புறம் தான் ஹப்பான ஒரு மூச்சு. அதுக்கப்புறமும் பாதி வேலை இருக்கும். ஆனாலும் இவங்களை அனுப்பிட்டா கொஞ்சம் நிம்மதியாக ஒரு டிவியை போட்டு ஒரு பாட்டை போட்டு விட்டுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வேலையும் நிதானமாக செய்யலாம். ஆனால் இவங்க போகிற வரைக்கும் ஹரிபரியாக எப்படா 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 அப்படின்னு தான் இருக்கும். அது எங்கே இருந்தாலும் அது பிரச்சனை இருக்க தான் செய்யும். அப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்புறப்ப இந்த பாய் சொல்கிறதுல முத்தம் கொடுக்குறதுல இதெல்லாம் குறைச்சல் இல்லை. ஆனால் கிளம்புறதுக்கு முன்னாடி நம்மளை ஒரு பாடுபடுத்துவாங்க பாருங்கள். அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானுமே குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி லாகின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங் போல் அரிசி உளுந்து ஊற வச்சுருந்தேன். ஏன்னா மாவு காலி ஆகிடுச்சு. அதனால் ஈவினிங் லாக் ஆஃப் பண்ணிவிட்டு அரிசி உளுந்து அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு உளுந்து தான் போட்டிருந்தேன். சைடில் டீயும் வச்சுட்டேன். நல்லா டீ காஃபிக்கு குடிக்கிறதுக்கு பழக்கப்பட்டுட்டேன். அப்புறம் இஞ்சி ஏலக்காய் இதெல்லாமே தட்டி போட்டு டீ சூப்பராக வச்சுருந்தேன். டீ வச்சுட்டு இருந்தப்போ உளுந்துமே மஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு உளுந்து தான் போடுவேன். எங்கள் அம்மாலாம் ஃபஸ்ட்டு அரிசி போட்டு அரைச்சி எடுத்துட்டு ஒரு தடவை கிரைண்டர் கழுவிட்டு அதுக்கப்புறம் உளுந்து போட்டு அரைப்பாங்க. அந்த அளவுக்குலாம் நமக்கு பொறுமை இல்லைல்ல. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் கல் உப்பு இந்த அளவுக்கு போட்டு நல்லா கை வச்சு கரைச்சி எடுத்துக்குவேன். நல்லா கை வச்சு கரைக்கும் போது தான் அந்த அரிசியும் உளுந்தும் சேர்ந்து மிங்கிள் ஆகும். இந்த மூடி எடுத்து வச்சுட்டு மேடங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும். சுற்றி துணியை போட்டு அதுக்கு நடுவில் போய் உட்காந்துக்கிட்டு சேட்டை. அப்புறம் இந்த இன்ஸ்டன்ட் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு போன ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன்ல, லாங் வீடியோவில் சொல்கிறேன்ட்டு அது சொல்கிறேன். இது வந்து எங்கள் அத்தை எனக்கு சொல்லி கொடுத்தது. எங்கள் அத்தை கிட்ட தான் நான் 5th படிக்கிற வரையும் வளர்ந்தேன். எங்கள் அத்தை கிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதில் ஒன்று வந்து இந்த சாம்பார் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அது எங்கள் அத்தை வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதான் வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையுமே போட்டு ஒரு 4 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா வதங்க விடலாம். இது வந்து ஒரு இட்லி ஊற்றி வச்சுட்டு அது வேகிறதுக்குள்ளே இந்த சாம்பார் ரெடி ஆகிடும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போடுறோம், பச்சை மிளகாய் தான் போடுறோம். அதனால் வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெங்காயம் கம்மியாக போட்டிங்கன்னா சாம்பாரில் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். இப்போது நிறைய பஜ்ஜி கடையிலலாம் கூட இந்த சாம்பார் தராங்க. ஏன்னா ஈஸியாக செய்யறது, இன்ஸ்டண்ட்டாக செய்யறதுன்னு சொல்லிட்டு இந்த சாம்பார் நிறைய இடத்துல தர்றதை நான் பார்க்குறேன். இது வந்து எல்லாத்துக்குமே சேரும். பஜ்ஜி, வடை, போண்டா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் வந்து சேரும். இதில் நம்ம புளிப்புக்கு தக்காளி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி அதையுமே வதக்கிக்கலாம். நான் உப்பு போட்ட நடுவில் வதங்கிறதுக்கு அதை கட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வதங்கி வரப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து நீங்கள் கொஞ்சமாக வைக்கலாம், ஒரு வேளைக்கு வைக்கலாம் அப்படின்னு கொஞ்சமாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா இந்த சாம்பாரை வந்து யாருமே தொட்டு சாப்பிட மாட்டாங்க, பெனஞ்சு தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் நல்லா தலை தலைன்னு ஒரு வானல் நிறையா வச்சாலும் இது ஒரு வேளையிலே காலியாயிடும். அதனால் பயப்படாமல் நிறையா வைங்க. தண்ணி நீங்கள் நிறையா ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை பவுடர் போடுறப்ப அது கட்டி ஆகிடும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயப்பொடி இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை அப்படியே நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. இது எதுவுமே பண்ண வேணாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அது கொதிச்சு வர கேப்பில் நம்ம வந்து பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சாம்பார் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு போட்டோன்னா அந்த சாம்பாருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து வாசனைக்கு பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு நம்ம போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 4 4 காஞ்ச மிளகா இதையும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்குன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடர் இருக்கணும். இதை அப்படியே ஒரு கிண்ணத்துக்கு கொட்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இதில் இதுதான் கொஞ்சம் மெயினு. கட்டி இருந்துச்சுன்னா சாம்பாரில் அங்கங்கே கட்டி கட்டியாக போய் தங்கிடும், அது நல்லா இருக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அந்த கட்டி மட்டும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் சும்மா இப்படி ஸ்பூன் வச்சு கலந்தாலே அது எல்லாமே கலந்து வந்துடும். அந்த கேப்பில் அது கொதிச்சிரும். அந்த தண்ணி ஊற்றி வச்சோம்ல அது கொதிச்சிரும். அது கூட வந்து இந்த மிக்சரை அப்படியே கலந்து மறுபடியும் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பவுடரை அப்படியே கொட்டினீங்கன்னா அது போய் கட்டி கட்டியாக ஆகிடும், கண்டிப்பாக ஆகிடும். அதனால தான் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி எடுத்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், உங்களுக்கு சாம்பாரே ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிறத விட இது செய்கிற நேரம் கம்மியாக இருக்கும். நல்லா ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, ஒரு கொதி வந்தால் போதும். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் தாராளமாக போட்டிங்கன்னா இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி. இது வந்து செய்யறது தான் ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். இன்ஃபேக்ட் கல்யாணம் ஆன புதுசில் நான் செய்கிற டிஷ்லேயே என் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஒன்று பிடிக்கும்னா இந்த சாம்பார் தான். கேட்பாங்க இதை செய்ய சொல்லியே, அப்படி இந்த சாம்பார் வச்சு நான் கவர் பண்ணியிருக்கேன்னு கூட சொல்லலாம். சாம்பார் வச்சு இட்லி பிசைஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் கழுவி எடுத்து வச்சு இந்த நாள் இதே முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.